அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு நம்ம இந்தியா மார்ட் கஸ்டமர் வட இந்தியாவிலேருந்து ஒரு ஹிந்தி வீடியோ அனுப்பிச்சிருந்தாரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
हम्म एक बाटल होता तो अच्छा होता।
हाँ,
रुको मैं देख रहा हूँ, डाल दूँ।
लगा लगा, अरे निकालो
निकाल।
निकालो।
அவர் வந்து ஒரு தென்னையில் ஒரு பெரிய ஓட்டை இருக்குது, அதுக்குள்ளேருந்து சக்கையை எடுத்து எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கு அதனுடைய ஆழம் தெரியணுன்றதுக்காக இம்மாம் பெரிய குச்சி எடுத்து உள்ளே விடுறாரு. அது நெட்டுக்கா போகுது. இப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னாக்கா, இதற்கு காரணம் வந்து சிகப்பு கூன் வண்டு. இந்த சிகப்பு கூன் வண்டு இந்த காண்டாமிருக வண்டு போடுற சக்கையில தான் வந்து அது முட்டையிடும். காண்டாமிருக வண்டு வந்து ஜீரோ டு பதினோரு வயசு இருக்கிற பிள்ளையை வந்து அதிகமாக தாக்கும். அதனுடைய சக்கையில இது முட்டை வைக்கும். எங்கெங்கெல்லாம் நம்ம அந்த அருவாளால் வெட்டுக்காயம் வச்சிருக்கோமோ அங்கெல்லாம் முட்டை வைக்கும். மட்டையை உரிச்சு போடுற இடத்துலலாம் இது வந்து முட்டை வைக்கும். அப்போ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த ஓட்டை விழுந்திருக்கு பார்த்தீங்களா, அதை முதல்ல அடைக்கணும். அதுக்கு நீங்கள் தேவையான அளவு ஒரு களிமண் கலவையோ அப்படி இல்லைனாக்கா சிமெண்ட் கலவையோ எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, வேப்பெண்ணெயை கலந்துக்குங்க. கொஞ்சம் மண்டை சூடம், கொஞ்சம் மண்டை சாம்பிராணி கலந்துக்கிட்டு நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டியை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நாலு நைட்டுக்கு அப்புறம் அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு ரெண்டு லிட்டரை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அடைச்சிடுங்க. அடைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு எத்தனை மரம் இருக்கோ அது எல்லாத்தையும் ஃபுல்லாக அடைச்சிடுங்க. அடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக தா பரவ பரவுதல் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். சரிங்க சார், இப்போ சிவப்பு கூண்டுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டியில் இதில் வந்து முக்கியமான ரெண்டு நுண்ணுயிர் இருக்குது, பிவீரியா பசானியா, மெட்டாரைசம் அனிசோபிலி. இது வந்து ஒரு ஒயிட் மஸ்காடைன் டிசீஸும் கிரீன் மஸ்காடைன் டிசீஸும் கொடுக்கும். வெள்ளை கலர் நோயும் ஒரு பச்சை கலர் நோயும் உருவாக்கி சாவடிக்கும். எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம காண்டாமிருக வண்டுக்கு பண்ற மாதிரியே தான் ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டோம்னாக்கா எழுபத்தி அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இந்த ஒரு பாக்கெட்டை கொட்டிடணும். ஒவ்வொரு மரத்துக்கும் வேரில், மரத்தில் இங்கே இருக்குது பிடிமான வேர், இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி ஒன்றரை அடி ரெண்டு அடி தள்ளி மரத்தோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சிவப்பு கலர் வேரில் ஒரு ஒரு லிட்டர் ஊற்றி விடணும். எழுபதுக்கு எழுபது லிட்டர் சரியா போச்சுங்களா? மீதி இருக்கிற அஞ்சு லிட்டர் எங்கெங்கெல்லாம் குப்பை இருக்கோ, எங்கெங்கெல்லாம் அந்த மட்டையை உரிச்சு வச்சிருக்கோமோ அங்கெல்லாம் நீங்கள் தெளிச்சு விட்டுறணும். இப்போ முக்கியம் என்னன்னா, அந்த சிகப்பு கூன் வந்து தாக்குதல் அதிகமான மரம், அந்த மரத்தை சுத்தியில் இருக்கிற பத்து மரத்தை தேர்ந்தெடுங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு பத்து மரத்தை எடுங்க. இன்னொரு ஒரு பாக்கெட் இன்ஃபினிட்டி வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு ஒரு எண்பது லிட்டர் தண்ணியில நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நாலு மரம் தாக்குதல் ஆயிருக்குனாக்க ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த பத்து மரத்துக்கும் கொண்டையில ரெண்டு ரெண்டு லிட்டர் ஊத்திடுறீங்க. அப்போ நாலு இன்ட்டு பத்து நாற்பது, நாற்பது இன்ட்டு ரெண்டு லிட்டரு எண்பது லிட்டர் உங்களுக்கு சரியா போயிடும். அப்போ தாக்குதல் அதிகமான மரத்தை சுற்றி மேலே ரெண்டு லிட்டரு கீழே ஒரு லிட்டரு எல்லா மரத்துக்கும் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சிகப்பு கூன் வண்டுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆகவே தென்னை விவசாயிகள் அனைவருக்கும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் என்னவென்றால், ரசாயனத்தினால உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காது, நம்ம இன்ஃபினிட்டினால நிரந்தர தீர்வு கிடைக்கும், நிம்மதியாக தூங்கலாம். ஆகவே வாங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், thank you.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு எட்டு நாலு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் அல்லது எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று. இணையதளம் W W W dot Rukcho Biotech dot com.